நான் நிற்கும் இடம் இது பலாலி வடக்கு வயாவிளான். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் இந்த பகுதி மீள்குடியேற்றம் செய்து தற்பொழுது மக்கள் படிப்படியாக மீளக்குடியமர்ந்து தமது வாழ்வாதாரத்தை கொண்டு வருகின்றனர். சென்று பார்க்கலாம் இவர்களுடைய வாழ்வாதார நிலைமை தற்பொழுது இவ்வாறான நிலையில் காணப்படுகின்றதை போய் பார்க்கலாம். குறிப்பாக பலாலி வடக்கு வயாவிளான் பகுதி கடந்த செப்டம்பர் மாதம் மக்களின் தொடர் போராட்டம் காரணமாக உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து விடுவிக்கப்பட்டது. தற்பொழுது 44 குடும்பங்களுக்கு வீடு திட்டம் வழங்கப்பட்டு தற்பொழுது வீடுகள் ஓரளவு கட்டப்பட்டு பூர்த்தி செய்யப்பட்ட நிலையில் காணப்படுகின்றன. ஒரு சில மக்களுக்கு குடிநீர் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டாலும் உட்கட்டமைப்பு வசதிகள் சரியான முறையில் செய்து கொடுக்கப்படவில்லை என்று இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய மீன்பிடி தொழிலுக்கு செல்வதற்குரிய வான் சரியான முறையில் அமைத்து கொடுக்கப்படவில்லை. அதேபோல் மீனவர்களுக்கான மீன்பிடி வலைகள் வழங்கப்படவில்லை என்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை இந்த பகுதி மக்கள் முன்வைக்கின்றனர். எப்போ இங்கே வந்து நீங்கள் இந்த இடத்துக்கு?
நாங்கள் இந்த காலம் 37 38 வருஷமாச்சு வன்னியரெல்லாம் சுற்றி செம்பியம்பெற்றுகள் சுற்றி மானிப்பாய்கள் சுற்றி இவ்வளோ இடத்துல இருந்தேன். குருகண்டி
கடைசி எங்கே இருந்து போட்டு போய் இங்கே வந்து நீங்கள் வர இருந்தீங்க?
கடைசியாக இப்போ குருகண்டி.
அங்கே எத்தனை வருஷம் இருந்தீங்க?
அங்கே 17 18 வருஷம்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
எனக்கு பிள்ளைகள் 5 பேர்.
என்ன செய்யணும்?
அவங்கள நான் கட்டி கொடுத்துட்டாரு, அவர் செத்து போனேன்.
அப்போ உங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்ன மாதிரி?
எனக்கு பிச்சை சம்பளம் தரணும்.
அதை விட வேறு
மற்றது இந்த 7000 அந்த காசு.
அஸ்வசமா
இப்போ வருத்தமாக கிடக்குறேன். അങ്ങനെ பிள்ளைகள் வேறு நம்ம வந்து അങ്ങനെ 500 1000 ஏதோ தங்களை விழாப்பி விட்றாங்க. அம்மா அப்பா
எப்படி சரியான இந்த பகுதி வெக்கையா இருக்கு? எப்படி இந்த தகர வெக்கைக்கு?
இது சகல வக்க எல்லாரும் இதுக்கு இன்றைக்கு தானே சும்மா அளவில் வேலை முடிச்சு கிடக்கு. இப்போ படிக்கிறாள் இந்த பிரியை வீட்டோட மகளோட.
90ஆம் ஆண்டு காலப்பகுதி இடமிருந்து போனீங்க.
ஆ
போய் அங்கே வேறு யார்ட்டையும் காணிகளுக்காண்டு இருந்தது.
ஆ
உங்களுக்கு விட்டு 9 மாதம்,
9ஆம் மாதம் விட்டாவிய இந்த இடத்த.
9 மாதத்தை விட்டவன். இப்போ இந்த உங்களுக்கு இந்த விட்டோன்னே இப்போ உங்களுக்கு காணிக்க வீடு கட்டோன்னே இப்போ நீங்கள் என்ன மாதிரி வந்து ஓடுறீங்க? அப்படி சந்தோஷமா இருக்கோ இல்லாட்டிக்கு?
காணி தந்தது நான் சந்தோஷம்தான்.
ம்
வீடு கட்ட வலிக்கிறதான் கடன்.
கடன்.
வீடு கட்ட வலி இப்போ அரசாங்கத்தால் 10 லட்சம் தரன்றது.
ம்
கொஞ்சம் கொஞ்சமாக தந்து நாங்கள் எங்களோட காசுகளை கையில் இருந்த காசு கடன் கொஞ்சம் வேண்டி கொஞ்சம் அரைத்திட்டத்துக்கு வீடு கட்டிட்டோம். இனி மேற்கொண்டு கட்ட எங்கிட்ட வசதி இல்லை.
ம் இப்போ எவ்வளோ உங்களுக்கு செலவு முடிஞ்சது? இப்போ அந்த வீட்டு 17 லட்சம் முடிஞ்சு.
இது வரைக்குமே 17 லட்சம் முடிஞ்சு.
இப்போ அரசாங்கம் 10 லட்சம் மட்டும் தந்தேன்னு சொன்னோன்னா 10 லட்சமும் உடனடியாக தந்தோ இல்லாட்டி கொஞ்சம் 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 கொஞ்சம்?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் தந்தது.
அதாவது வந்து
கட்ட கட்ட திட்டம் திட்டமாக தந்தது.
மலசடை கூட கட்டுறதுக்கு ஒரு பகுதி, கோபிசம் லிண்டர் மட்டம் போகிறது ஒரு பகுதியா.
ஓ ஓ அப்படி அப்படி
இது வந்து எத்தனை பரப்பு காணி உங்களோட காணி?
ஒன்றரை பிறகு
ஒன்றரை பரப்பு காணிக்கு 2 வீடும்,
இல்லை, ஒரு வீடு
ஒரு வீடு தான். உங்கள்கிட்ட பேரில் அப்ப இருந்து உங்களோட அம்மாக்கள பேர்கள்ல இருந்து
இல்லை. இது நாங்கள் இப்போ கல்யாணம் அம்மாக்கள் ஓடி போனா பிறகு இப்போ நாங்கள் கல்யாணம் பிள்ளைகள் கல்யாணம் கட்டி இப்போ பிள்ளைகள் தானே தண்ணி இருக்கிறோம். அப்போ எங்களுக்கு சொந்தமாக காணியல் இல்லை தானே.
ஓ,
அப்போ இது எங்கட எங்கட பேருக்கு தானே வரும்.
இப்போ நோமலா எத்தனை குடும்பம் இதுக்கு இருக்கு நோமலா?
இப்போ 44 குடும்பம் இதுக்கு குடும்பத்துக்கு தந்தவிய காணி.
44 குடும்பம். 44 குடும்பம் எல்லாம் நீங்கள் இடமேந்து போய்க்கும் ஒரே விதமாக தான் போய் ஒரே விதமாக தான் வந்தும் இருக்கிறீங்க.
கொஞ்சம் பேர் அப்படிதான், கொஞ்சம் பேர் கொஞ்சம் தெரியாத இடத்துல விலகி விலகி இருந்ததுதான்.
இப்போ
ஆனால் முகாம்பலியே இருந்தாக்கள்.
நீங்கள் சின்ன வயதில் இருந்தாக்கள் அவ்வளோ பேரும் இருக்கிறாங்களோ இல்லை சில பேரை இழந்திருப்பீங்கள், அப்படி ஏதாவது ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது தானே?
ஓ இருக்குதான்,
அவங்க சின்ன வயதில் இங்கே விளையாடி ஓடி திரிஞ்ச ஞாபகங்கள் 90 இப்போ நீங்கள் 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் போனீங்கன்னு சொன்னால் இப்போ இத்தனை வருஷத்துக்கு புறம் இங்கே வந்திருக்கிறீங்க, அது உங்களுக்கு ஒரு தாக்கம் மாதிரி இல்லையா? அப்போ முதல்ல நாங்கள் இருக்க இருந்த இப்போ இல்லையேண்டு.
அது இருக்குதான். அன்றாடம் எங்களுக்கு அந்த நாள் கொஞ்சம் பேர் சின்ன சின்ன பிள்ளைகள் தானே நாங்களும்.
நீங்கள் சின்ன சின்ன பிள்ளைகள் தானே?
ம்.
அப்புறம் கடையில் எப்படி போகுது? கூட கடை தானாக்கா இது?
ஓ
கடையில் எப்படி போகுது? என்ன மாதிரி வருமானங்கள்?
கடை இந்த இப்போதானே கொஞ்சம் கொஞ்சம் சனம் மறியினன்.
சனம் பேர் தானே
அது வந்து இருக்க வீடு கட்டி முடிய தானே வந்து இருப்பினம்.
இருப்பேன்.
அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் கடை ஓடும்.
கரண்ட் வசதிகள் இன்னும் கிடைக்கிறேன்.
இல்லை இன்னும் கிடைக்கல. வீடு கட்டி முடியத்தானா கரண்ட் தருவீங்க.
கரண்ட் வசதிகள் இப்போ நீங்கள் இப்போ என்ன மாதிரி நீங்கள் இப்போ சில முதல்ல இருந்த இடங்கள்ல லைட்டு அதெல்லாம் எடுத்து இப்போ விளக்கெல்லாம் அங்கே எங்கே இருக்கே.
நாங்கள் முதல்ல ஆரம்பத்தில் இருக்கும்போது கரண்ட் இல்லாமல் தான் இருந்தோம் நாங்கள். பிறகு அந்த ஏதோ இது இந்த லோன் மூலமாக கரண்ட் தந்து அப்படி நாங்கள் எடுத்து தான் எங்களுக்கு வந்து தந்த கள்ள கரண்ட் வந்து பிடிச்சி எங்களை கொண்டு ஜெயிலுக்கு அடைச்சி.
ஓ, அந்த அதுவும் நடந்தது. அப்போ என்ன மாதிரி போகுது தொழில் பாடுகள்?
தொழிற்பாடுன்னா என்ன செய்கிறது? வேன் இல்லை. இங்கேருந்து போய்க்க ஊண்டிக்கொண்டு தான் போகிறது, வரைக்கும் ஊண்டிக்கொண்டு தான் போகிறது. தெறிக்க வெள்ளம்னு சொன்னால் கல்லுகள் போட்டு அங்கே தெறிக்கிற நேரம் சூடையல் அங்கே போடும். நாங்கள் சூடத்தெல்லாம் செய்கிறது. தூண்டி தொழில் செய்கிறவன் போட்டை கட்டி போட்டு மீனை எடுத்து போட்டு விட்டுருவான்.
அதான் நான் கேட்டேன்.
இப்போ நாங்கள் வந்து இது சூட தொழிலண்டா தெரிச்சு போட்டு சூடையை பொறுக்கிறதுலேயே அங்கே தெறிக்க வர்ற பாகம் தானே.
இதெல்லாம் 100 ரூபா தருவாங்க எனக்கு.
அதில் பொறுக்கி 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 எல்லாம் போகுது. இதான் பிரச்சனை. வேன் கிண்டோணும், கரை துப்புரவாக்கணும். அண்ணா வந்து இருக்க சொன்னாங்க, இருந்தோம். வேன் கிண்டி தரையில
கொண்டு போற
இதுக்கு நீங்கள் அதிகாரிக்கிட்ட ஏதாவது மாதிரி தகவல் சொன்ன மாதிரி
சொன்ன கேட்டது. அதில் வந்து வேன் கிண்டி தரலாம்னு சொன்னாங்க. இன்னும் முடிவு வரையில.
உங்களுக்கு அந்த பொருளாதார
இந்த வத்தம் கடல் சோழம் தான் பத்தம்.
உங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவிகிறாத வேலைகள் தந்த ஏதாவது நிறுவனங்கள் தந்த மாதிரி?
இப்போ ஒரு நிறுவனம் வந்தாங்கன்னா அந்த 10 அடி வீட்டுக்காரர் அவைக்கே கொடுக்குறேன்டது.
ஓ ஓ,
அது அதுக்கு இவைக்கு இல்லையா?
அதுல எங்களுக்கு
அது முறைக்கும் இல்லை.
இவைக்கு இல்லையா? என்ன பிரச்சனை இல்லைன்ற பிறகு இல்லையா? அவைகள் இப்போ அவைக்கு ஒரு சரி ஒரு வேலையை கொடுத்தால் இப்போ வேறு ஒரு ஆளோட போட்டு கொண்டு போ, அவைக்கு உதவியாக தானே நான் இருக்கேன். இப்போ சரி நான் ஆனாம் நாலாந்தம் ஒரு 2000 உழைச்சாலும் அதுகளுக்கு போகும் தானே. ஒரு ஆளோட போட்டு கொண்டு போனால் என்ன காசை கழிச்சு போட்டு அவன் காசை எடுத்து போட்டு மிச்ச காசை கொடுப்பான் தானே அவன்.
மாதம் அப்படிதான் தந்தவை இந்த காணி.
ஓ
9ஆம் மாதம் தந்தா அதுக்கப்புறம் நாங்கள் இப்படியே இங்கே வந்து இருந்து இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீடு இந்த தற்காலிக வீடு ராகமா நிறுவனம் கட்டி தந்தது.
ஓ, எவ்வளோ பெருமதி இல்லையம்மா கட்டி தந்தது?
அந்த நிறுவனம் கட்டி எந்த தற்காலிக வீடு
ஓ, தற்காலிக
சரி 1.95 சொன்னது.
கொண்டு வந்துட்டேன். இப்போ நீங்கள் எத்தனை ஆண்டு காலப்பகுதிக்கு அந்த இடத்தை விட்டு இடம் மேய்ந்து போனீங்க?